இவர் என்ன சொல்றாரு, அடுத்து திமுக 2.0 அப்படின்றாரு. இங்க திமுக 1க்கே இங்க வந்து மக்கள் வெளி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. இதுல 2.0ன்னு வேற சொல்றாரு. இது என்னன்னா, இவருக்கு வந்து நியூஸ் படிக்கிறது இல்ல, நியூஸ் பார்க்கறது இல்ல, ஒன்லி சினிமா தான் பார்க்குறாரு அப்படின்றது நமக்கு வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. இங்க வந்து மழை நீர்ல விவசாய பயிர்கள்லாம் அழிஞ்சு போய் விவசாயிகள்லாம் கதறிட்டு கிடக்குறாங்க. வேளாண் துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, லேசா முளைச்சிருக்குதுங்க, அதுக்கு போய் என்னங்க எவ்வளோங்கிறாரு. அடுத்து இவர் என்ன சொல்றாரு, முதல்வர் எங்க நடந்துச்சு, எங்க ஏதாச்சு, எங்க வந்துச்சு, அதெல்லாம் கிடையாது, எதிர்கட்சிகள் சும்மா சொல்றாங்க அப்படின்றாரு. உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, அந்த விவசாயி வந்து பொய் சொல்லிட்டாங்கன்னு விவசாயிகளை அசிங்கப்படுத்துறாங்க. இப்படி நீங்க ஒட்டு மொத்தமா இன்றைக்கு எல்லாருக்கும் நீங்க எல்லாம் வயிறார சோறு திங்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் அந்த விவசாயிகள் தான். அவங்கள வந்து இவ்வளோ அவமானப்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கும், லேசாக முளைச்சிருக்கும் அப்படின்றீங்க. அங்கே அந்த களத்தில் இருக்கிறவங்களாம் நீங்கள் விவசாயிகள்லாம் வந்து என்ன கோடீஸ்வரர்களா? உங்களை மாதிரி 1000 கோடி, 30,000 கோடி, 50,000 கோடி பணத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கவங்களா? தாலியை அடமானம் வச்சு அந்த விவசாயத்துக்கு வந்து பண்ணுறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? பண்ணி அதுக்கப்புறம் அந்த காசு வந்ததுக்கப்புறம் எடுத்து தாலியை திருப்பிக்கலான்னு இருக்கிறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ அவ்வளோ பயிர் நாசமாக போச்சுல்ல, இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா, யார் கொடுப்பா? லேசாக முளைச்சிருச்சுங்கிறீங்க.